அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூங்கொடி, தமிழ்துறை உதவி பேராசிரியர், ஸ்ரீராம் நல்லமணி யாதவா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இன்றைய பாடத்தலைப்பு புறப்பொருள் வெண்பாமாலை நொச்சி படலம். 9ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட புறப்பொருள் வெண்பாமாலையின் ஆசிரியர் ஐயனார் இதனார். பண்டைய தமிழர்களின் போர் முறைகள் பற்றி கூறும் இந்நூல் கொலு என்னும் இரண்டடி பாடலை உடையது. இந்நூலின் மேற்கோள் பாடல்களை வெண்பா அல்லது ஆசிரியப்பாவால் இந்நூலாசிரியரே இயற்றியுள்ளார். நொச்சிப்படலம். நொச்சித்திணை என்பது எயில்தனை காத்தல் ஆகும். எயில் என்றால் மதில் என்று பொருள். போருக்குச் செல்லும் மறவர்கள் ஒவ்வொரு திணையிலும் ஒவ்வொரு அடையாள பூவினை சூடிச் செல்வது மரபாகும். அதன்படி நொச்சி திணையில் மறவர்கள் நொச்சி பூவினை சூடுவது இத்திணைக்குரிய மரபாகும். மருத நிலத்திற்குரிய ஒரு சிறு மரம் நொச்சி மரமாகும். இது நிலநொச்சி, நீர்நொச்சி, கருநொச்சி என்னும் மூன்று வகைகளை உடையது. தம்முடைய கோட்டையை முற்றுகையிட்டு சுற்றி வளைத்த பகைவர்களை கோட்டைக்குள் நுழையாதவாறு நொச்சி பூவினை சூடி மதிலை காத்து நிற்பது நொச்சித்திணை ஆகும். நொச்சித்திணையும் அதன் துறைகளும் 9. நொச்சித்திணை. ஏப்புழை ஞாயில் ஏந்துநிலை அரணம் காப்போர் சூடிய பூப்புகழ்ந்தன்று. ஏப்புழை என்பது அம்பினை ஏவும் அறையாகும். மதிலுக்குள் இருந்து மறைந்து நின்று பகைவர்களை கோட்டைக்குள் நுழையாத வண்ணம் நொச்சி பூவினை சூடி அரணை காப்பது நொச்சித்திணை ஆகும். மரணுடை பாசி என்னும் துறை. மரப்படை வேந்தர் துறக்கத்து செலவு உரைத்தன்று. மரப்படை வேந்தர் துறக்கத்து செலவு உரைத்தன்று. மரப்படை என்பது நொச்சிப்படையாகும். துறக்கம் என்பது வீர ஸ்வர்க்கம் அடைதலை குறிக்கும். பகைவர்களுடன் போரிட்டு அந்த படைத்தலைவனானவன் வீர ஸ்வர்க்கம் அடையக்கூடியதை இந்த மரணுடை பாசி என்னும் துறை விளக்குகின்றது. மரணுடை பாசி என்பது ஒரு நீர்நிலைகளில் படர்ந்திருக்கக்கூடிய பாசியாகும். அதை போன்று பகைவர்களை உள்ளே நுழையாத வண்ணம் கவர்ந்து சுற்றி நின்று தாக்குவது மரணுடை பாசியாகும். அடுத்த துறை ஊர்ச்செரு ஆகும். அருமிளையோடு கிடங்கு அழியாமை செரு மலைந்த சிறப்பு உரைத்தன்று. அருமிளையோடு கிடங்கு அழியாமை செரு மலைந்த சிறப்பு உரைத்தன்று. இங்கு மிளை என்பது காவல் காடு ஆகும். கிடங்கு என்பது அகழி ஆகும்.
ஒவ்வொரு கோட்டை மதில் சுவர் அருகிலும் காவல்காடும் அகழியும் அமைக்கப்பட்டிருக்கும். காவல்காடு என்பது பகைவர்கள் உள்ளே நுழையாதவாறு மிகுந்த காவலுடன் இருக்கக்கூடிய பகுதியாகும். அகழி என்பது மிகுந்த பெரிய நீர்நிலையாகும். அந்த நீர்நிலையை கடந்து செல்வது அரிதான செயலாகும். அந்த மதில் சுவரில் அருகில் இருக்கக்கூடிய அந்த அகழியில் முதலைகள் காணப்படும். அந்த தாண்டி பகைவர்கள் உள்ளே நுழையிறது அரிதான செயலாகும். அப்படிப்பட்ட காவல் காட்டையும் அகழியையும் பகைவர்கள் அழிக்காதவாறு போரிட்டு பாதுகாத்து நிற்பது ஊர்ச்செரு என்னும் துறையாகும். அடுத்து செருவிடை வீழ்தல். ஆழ்ந்து படு கிடங்கோடு அருமிளை காத்து வீழ்ந்த வேலோர் விறல் மிகுத்தன்று. இக்கொழுவில் உள்ள விளக்கம், பகைவர்கள் உள்ளே நுழையாதபடி அரணை காத்து அந்த அரணை காப்பதற்காக தன்னுடைய உயிரையும் நீத்த அந்த மறவனின் பெருமையை கூறுவதாக அமைவது இந்த செருவிடை வீழ்தல் என்னும் துறையாகும். காவல் காட்டையும் அகழியையும் காத்து நின்று தன்னுடைய உயிரையும் நீத்த மறவனின் சிறப்பினை எடுத்து கூறுவது இந்த செருவிடை வீழ்தல் என்னும் துறையாகும். அடுத்து குதிரை மரம் என்னும் துறையாகும். ஏமாண்ட நெடும்புரிசை வாமானது வகை உரைத்தன்று. ஏமாண்ட நெடும்புரிசை வாமானது வகை உரைத்தன்று. இத்துறையில் அம்பு எய்வதில் சிறப்பு வாய்ந்த நொச்சி மறவர்களின் நீண்ட மதிலை தாவுகின்ற குதிரைகளின் மர மாண்பினை கூறுவதாக அமைந்துள்ளது. இத்துறையில் குதிரையினுடைய சிறப்பு கூறப்பட்டுள்ளது. அந்த நீண்ட மதிலை தாவக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அந்த குதிரையின் திறமானது இத்துறையில் கூறப்பட்டுள்ளது. அடுத்து எயிற்போர் என்னும் துறையாகும். அயிர்ப்படையின் அரண்காக்கும் எயிற்படைஞர் இகல் மிகுத்தன்று. அயிர்ப்படையின் அரண்காக்கும் எயிற்படைஞர் இகல் மிகுத்தன்று. இக்கொழுவில் கூறப்பட்டுள்ள விளக்கம் என்னவென்றால், கூர்மையான படைக்கருவிகளை கொண்டு போரிடக்கூடிய மிகுந்த ஆற்றல் மிக்கவர்கள் நொச்சி மறவர்கள். அந்த நொச்சி மறவர்களின் திறமைகளை போற்றும் விதமாக, அவங்களை சிறப்பித்து கூறும் விதமாக கூறுவது இந்த எயில் போர் என்னும் துறையாகும். குதிரையின் மர மாண்பினை கூறுவது போல இங்கு எயில் போரில் ஒரு மறவனின், நொச்சி மறவனின் வீரத்தையும் அவனுடைய சிறப்பையும் போற்றி கூறுவதாக அமைந்திருப்பது இந்த எயில் போர். எயில்தனை அழித்தல்.
துணிவு உடைய தொடு கழலான் அணிபுரிசை அறிவு உரைத்தன்று. துணிவு உடைய தொடு கழலான் அணிபுரிசை அறிவு உரைத்தன்று. துணிச்சலோடு போரிடக்கூடிய ஆற்றல் உடையவன் நொச்சி மறவன். அந்த நொச்சி மறவன் தன்னுடைய காலில் வீரக்கழலை அணிந்து கொண்டு தன்னுடைய கோட்டை மதிலுக்குள் பகைவர்கள் நுழையாத வண்ணம் எதிர்த்து நின்று துணிச்சலோடு போரிடுகிறான். அப்போரில் பகைவரால் அவன் அழிக்கப்படுகிறான். இச்செய்தியை கூறுவது எயில்தனை அழித்தல் என்னும் துறையாகும். அழிபடை தாங்கல். இழிபு உடன்று இகல் பெறுக அழிபடை அரண் காத்தன்று. இழிபு உடன்று இகல் பெறுக அழிபடை அரண் காத்தன்று. நொச்சி மறவர்கள் காவல் செய்யும் பொழுது காவல் படையானது பகைவரால் அழிக்கப்பட்டது. அந்த அழிவை கண்டு, பகைவர்களின் செயல்பாடை கண்டு அஞ்சி ஓடாமல் அழிந்த படையை காப்பதற்காக தாங்கி நின்று நொச்சி மறவர்கள் எதிர்த்து நின்று காப்பது அழிபடை தாங்கல் என்னும் துறையாகும். மகள் மறுத்து மொழிதல். வெம்முரணான் மகள் வேண்ட அம்மதிலோன் மறுத்து உரைத்தன்று. வெம்முரணான் மகள் வேண்ட அம்மதிலோன் மறுத்து உரைத்தன்று. மிகுந்த பகையை உடையவன் உழிஞை வேந்தன். அந்த உழிஞை வேந்தனானவன் நொச்சி வேந்தனின் மகளை மணம் முடிப்பதற்காக அம்மன்னனிடம் கேட்கின்றான். தன்னுடைய படையை அழித்த உழிஞை வேந்தனுக்கு நொச்சி மறவன் தன் மகளை கொடுப்பதற்கு இணங்காத செயல்தான் இந்த மகள் மறுத்து மொழிதல் என்னும் துறையாகும். உழிஞை வேந்தனுக்கு நொச்சி அரசன் தன் மகளை மணம் முடித்து கொடுக்க இயலாத செயல்தான் இந்த மகள் மறுத்து மொழிதல் என்னும் துறையாகும். நொச்சி திணையானது மரனுடைப்பாசி, ஊர்ச்செரு, செருவிடை வீழ்தல், குதிரை மரம், எயில்போர், எயில்தனை அழித்தல், அழிபடை தாங்கல், மகள் மறுத்து மொழிதல் என்னும் துறைகளுடன் நிறைவுற்றது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.